டெல்லியை தளமாகக் கொண்டு செயல்படும் எலைட் மார்க் பிஆர் நிறுவனம் ஊழியர்களின் நல்வாழ்வுக்கு முன்னுரிமை அளிக்கும் வகையில் தீபாவளிக்கு ஒன்பது நாள் விடுமுறை அளித்துள்ள சம்பவம் சமூக வலைத்தளத்தில் பேசுபொருளாக மாறியுள்ளது. அலுவலகங்களில் பண்டிகை காலங்களில் போனஸ், இனிப்புகள் வழங்குவதை விட இப்போதெல்லாம் லீவு வழங்குவதே மிகப்பெரிய வரப்பிரசாதமாக மாறிவிட்டது. தொழில்முறை போட்டி ஒரு பண்டிகை நாளை கூட குடும்பத்தினருடன் இருக்க முடியாத நிலைக்கு தள்ளிவிடுகிறது. ஆனால் டெல்லியைச் சேர்ந்த ஒரு பிஆர் நிறுவனம் உண்மையாக ஊழியர் நல்வாழ்வை முன்னுரிமைப்படுத்துவதன் மூலம் அதன் ஊழியர்கள் மற்றும் பரந்த தொழில்முறை சமூகத்தின் நன்மதிப்பை பெற்றிருக்கிறது. அக்டோபர் பதினெட்டாம் தேதி முதல் அக்டோபர் இருபத்தாறாம் தேதி வரை தீபாவளிக்கு ஒன்பது நாள் விடுமுறை விடப்பட்டுள்ளது. இந்த நீட்டிக்கப்பட்ட விடுமுறை ஊழியர்கள் தங்கள் குடும்பங்களுடன் பண்டிகையை கொண்டாடவும், வேலையிலிருந்து ஓய்வு எடுத்து ரீசார்ஜ் செய்யவும் போதுமான நேரத்தை வழங்குவதை நோக்கமாக கொண்டதாகும் என எலைட் மார்க்கின் நிறுவனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி ரஜத் குரோவர் தெரிவித்துள்ளார். உண்மையான பணியிட கலாச்சாரம் என்பது தங்கள் ஊழியர்களின் தேவைகள் மற்றும் நல்வாழ்வை தொடர்ந்து முன்னணியில் வைக்கும் ஒரு முதலாளியால் வகைப்படுத்தப்படுகிறது என அதன் ஊழியர்கள் புகழாரம் சூட்டியுள்ளனர்.